இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நமது திறமைகளை வளர்த்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும் என விரும்புகிறோம். நாம் மட்டுமல்லாது நமது தலைமுறையும் நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நமது குழந்தைகள் முன்னேறுவதற்கு அறிவு மட்டும் கொண்டிருந்தால் போதாது. நம்பிக்கை, பொறுமை, பகையற்ற மனம், அன்பு இவை இல்லாமல் வெற்றி ஒரு வெற்று கண்ணாடி போலத்தான் தோன்றும். மிக உயர்ந்த கல்வியும் மிகுந்த புகழும் நலமற்ற மனம் கொண்டவனுக்கு உண்மையான மகிழ்ச்சியை தராது என்பதுதான் உண்மை. பெற்றோர் மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நல்ல குணங்களை கற்பிக்க வேண்டும். குழந்தைகளுடன் அன்பாக நடந்து அவர்களிடம் பொறுமை காட்டி நல்ல செயல்களை கற்றுத்தருவதே உண்மையான கல்வி என்பதை உணர்ந்து நமது குழந்தைகளுக்கு நல்லவற்றை கற்றுக் கொடுக்க முன்வருவோம். அதுவே அவர்களை வளர்ச்சியின் பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். குழந்தைகள் சிறு வயதில் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு பெற்றோர்கள் தீர்வு காண்கிறோம். அவர்கள் வளர வளர தங்கள் வாழ்வில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். அத்தகைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவர்களே சுயமாக சிந்திக்க வேண்டும். எனவே பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான மதிப்பீட்டு கல்வியை நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முன்வருவோம். அதுவே அவர்களின் வாழ்விற்கு ஒளியேற்றும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். பல சமயங்களில் நமது குழந்தைகள் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றுவிட்டால் அவர்கள் அறிவாளி என்று நாமே தவறாக நினைத்துக் கொள்கிறோம். அப்படி நினைப்பது தவறு என்பதை முதலில் நாம் உணர்ந்து கொள்வோம். அறிவுடன் கூடிய நல்லொழுக்கத்தையும் நாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் ஒழுக்கம் இல்லாதவர்களாக வாழ்ந்து நாம் வாழும் சமூகத்தையும் ஒழுக்கமற்றதாக மாற்றி விடுவார்கள். எனவே முதலில் நமது குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து நல்ல சமுதாயம் படைக்க வழி செய்வோம். ஒரு சிறிய கிராமத்தில் வெற்றி என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய தந்தை ஒரு விவசாயி, தாய் வீட்டு வேலைகளை செய்கிறவர். வெற்றி ஒவ்வொரு நாளும் தனது அப்பாவை பார்த்து நிறைய நல்ல காரியங்களை கற்றுக்கொண்டான்.
அவர் கடுமையாக வேலை செய்கிறவர், எப்போதும் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்க்கிறவர். தனக்காக அல்ல, மற்றவர்களுக்கு உதவுவதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் வெற்றி பள்ளியில் தனது நண்பர்களுடன் விளையாடிய போது ஒரு மாணவன் பாதியில் விழுந்து விட்டான். வெற்றி திடீரென்று ஓடி வந்து அவனை எழுப்பி வகுப்பிற்கு கூட்டி வந்தான். அதை பார்த்த அவனுடைய ஆசிரியர், நீ இதற்கு முன்பாக இப்படி செய்ததில்லையே, என்ன காரணம் என்று கேட்டார். வெற்றி சிரித்துக்கொண்டே, எனது அப்பா எப்போதும் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்கிறார், இதை நான் அவரிடமிருந்தே கற்றுக்கொண்டேன் என்றான். அப்பாவின் அன்பும் செயலும் வெற்றிக்கு நல்ல குணங்களை வளர்க்கும் வழிகாட்டியாக இருந்தது. நாமும் நமது குழந்தைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது குழந்தைகளுக்கு நல்ல காரியங்களை கற்றுக் கொடுத்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் திருப்பலிக்குச் சென்று அதில் முழு தயாரிப்புடன் பங்கு கொண்டீர்களா?
உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகிலிருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன்.
இன்று நீங்கள் தேவநற்கருணையை உட்கொள்ள ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்று உங்களை தயார் செய்தீர்களா?
பாவத்துக்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சமில்லாமல் இராதே. ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது.
இன்று நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஞான காரியங்களில் வளர்க்க மறைக்கல்வி வகுப்பிற்கு அனுப்பினீர்களா?
நல்வாழ்க்கை வாழ பயிற்றுவிக்கப் பெற்ற மக்கள் தங்கள் பெற்றோரின் இழிபிறப்பை மறைத்து விடுகிறார்கள்.
ஓய்வு நாளாகிய இன்று உங்கள் நேரத்தை கடவுளுக்கென்று செலவிட்டீர்களா?
எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள். இறை வேண்டலில் நிலைத்திருங்கள்.
இன்று உங்கள் குடும்பத்தினரோடு உரையாட நேரம் ஒதுக்கினீர்களா?
உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவரென எண்ணுங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ, இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது சொல்லுறுதியே கேடயமும் கவசமும் ஆகும்.
இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர்.
உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் உம்மை எதுவும் அணுகாது. பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீர் பார்ப்பீர். உம் கண்ணாலே நீரே காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாய்க் கொண்டீர்.
ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி தங்கள் கைகளில் அவர்கள் உம்மை தாங்கிக் கொள்வார்கள். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளஞ்சிங்கத்தையும் விரியன் பாம்பையும் நீர் மிதித்து போடுவீர்.
அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ. இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் ஏழு மற்றும் பதினைந்து முதல் பதினேழு முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் இருபத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஐந்து, ஆறு முதல் ஏழு மற்றும் எட்டு முதல் ஒன்பது முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்கு சென்று கற்பித்துக் கொண்டிருக்கும்போது தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரை அணுகி,
எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யார்?
என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக,
நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் அதற்கு மறுமொழி கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றைச் செய்கிறேன் என்பதை நானும் உங்களுக்குச் சொல்வேன். திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் யோவானுக்கு எங்கிருந்து வந்தது? விண்ணகத்திலிருந்தா, மனிதரிடமிருந்தா?
என்று கேட்டார். அவர்கள்
விண்ணகத்திலிருந்து வந்தது என்போமானால் பின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை எனக் கேட்பார். மனிதரிடமிருந்து வந்தது என்போமானால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்ச வேண்டியிருக்கிறது. ஏனெனில் அனைவரும் யோவானை இறைவாக்கினராக கருதுகின்றனர்
என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம்
எங்களுக்கு தெரியாது.
என்று பதிலுரைத்தார்கள். அவரும் அவர்களிடம்
எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என நானும் உங்களுக்கு கூறமாட்டேன்.
என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நமது அதிகாரத்தை முறையாக பயன்படுத்தவும் ஆண்டவரின் உண்மையான பிள்ளைகளாக வாழ்ந்து இறையாட்சியையும் மண்ணிலே விதைத்திடவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாது காத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாது காத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
டிசம்பர் பதினைந்து புனித வெர்ஜீனியா செந்தூரியோனே. இத்தாலி நாட்டிலுள்ள ஜெனோவா பகுதியில் வாழ்ந்த ஜார்ஜியா செந்தூரியோனே லிலியா ஸ்பினோலா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஏழாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டாம் நாள் பிறந்தார் வெர்ஜீனியா செந்தூரியோனே பிரிசல்லி. இறைபக்தியிலும் இரக்க குணத்திலும் சிறந்து விளங்கிய இவருக்கு இவரது பெற்றோர் பதினைந்து வயதில் திருமணம் செய்து வைக்க பிரிசல்லி இரண்டு பெண் குழந்தைகளுக்கு தாயானார். கிபி ஆயிரத்து அறுநூற்று ஏழாம் ஆண்டு தன் இருபதாவது வயதில் தன் கணவரை இழந்த இவர் தன் குழந்தைகளை இறைபக்தியில் வளர்த்து அவர்களுக்கு மணம் முடித்தார். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணித்து எளியோருக்கும் நோயுற்றோருக்கும் உதவிகள் செய்த பிரிசல்லி தன் இல்லத்தினை ஆதரவற்றோர் வாழும் இடமாக மாற்றியமைத்தார். கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து ஒன்பதாம் ஆண்டு ஜெனோவா பகுதியில் பிளேக் நோய் ஏற்பட்டு மக்கள் துன்புற நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்து அவர்களை பராமரித்தார். சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கும் ஏழை மக்களுக்கும் தனி இல்லம் அமைத்து அவர்களை அரவணைத்த பிரிசல்லி இத்தாலி அரசின் நன்மதிப்பினையும் பாராட்டினையும் பெற்றார். ஏழைகளுக்கு உதவிகள் செய்து அவர்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக இரண்டு துறவு சபைகளை நிறுவி ஆண்டவரின் பணிகளைச் செய்த வெர்ஜினியா செந்தூரியோனே பிரிசல்லி கிபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஓராம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் நாள் விண்ணகமடைந்தார்.
தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து எளிய மக்களின் வாழ்விற்காக உதவிகள் செய்து வாழ்ந்த வெர்ஜீனியோ செந்தூரியோனே பிரசல்லியினை திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் கிபி இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மே பதினெட்டாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித வெர்ஜினியா செந்தூரியோனே பிரெசல்லியின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் எளிய மக்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவிகள் செய்து அவர்களின் நல்வாழ்விற்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் செய்யும் செயல்களை சகிப்புத்தன்மையுடன் செய்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுள் எவ்வளவு அற்புதமாக நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். நாம் கேட்பதற்கு மேலாகவே பலவிதமான ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மாபெரும் ஆண்டவருக்கு, உயிருள்ள தேவனுக்கு நாம் நன்றி சொல்வோம், அவரை போற்றி புகழ்வோம். இன்றைய நாளிலே நமது விவசாய சகோதரர்களுக்காக, சகோதரிகளுக்காக நாம் மன்றாடுவோம். எங்கள் அன்பு உருவான இயேசு ஆண்டவரே, ஏழை விவசாயிகள் எதையும் எதிர்பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற உமது அன்பு பிள்ளைகளாகிய இந்த விவசாய பெருமக்களுக்கு ஆட்சேபிக்கிறோம். ஆண்டவரே, படைப்பின் தொடக்கத்திலே இதோ ஆதாம் ஏவாளை பார்த்து, நிலத்தை நீங்கள் பண்படுத்தி உழுது அதன் வழியாக நீங்கள் கனிகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு நீர் கட்டளை கொடுத்தீரே. அந்த கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற எம் விவசாய சகோதரனுக்காக சகோதரிக்கு ஆட்சேபிக்கிறோம். ஆண்டவரே, இவருடைய ஏழ்மையிலிருந்து இவர்களுக்கு விடுதலை தாரும், இவருடைய கடன் தொல்லைகளிலிருந்து இவர்களுக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே, இவர்கள் செய்கின்ற விவசாயத்தின் வழியாக இவர்கள் செழிக்கக்கூடிய நிலையை நீர் ஏற்படுத்தி தரும்படியாய், இவருடைய விளைச்சலுக்கு நல்ல பலனை தரும்படியாய், இவர்களை நல்ல மழையால் ஆசீர்வதிக்கும்படியாய், இவருடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக, இவர்கள் ஒவ்வொரு நாளும் மகிழ்வோடும் சமாதானத்தோடும் நிறைவோடும் வாழ்வதற்கு தேவையான எல்லா வழிவகைகளும் நீரே இவர்களுக்கு செய்து தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உம்மை பார்த்து கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு அன்னையே, ஆரோக்கிய தாயே, விவசாய பெருமக்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.